இந்த வண்டிலாம் நிற்கிது என்னன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் ஒரு கம்பெனிக்கு லோடு இறக்க வந்த வண்டி ஒரு மாதமாக நிற்கிது. இரநூறு வண்டிக்கிட்டே நிற்கும். இந்த வண்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதமாக நிற்கிது, லாக் ஆகி தான் நிற்கிது இந்த வண்டிங்கெல்லாம். டிரைவர் இல்லை. இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். ம் சாப்பாடு ஆனால் கொடுத்துட்றாங்க ரெண்டு வேளை டிரைவருக்கு, பிரச்சனை இல்லை. காலையில் மட்டும் இப்போ நான் அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது தான். ஒரு மாதம் நிற்கிது வண்டிங்கெல்லாம். ஒரு நாளைக்கு ஆள் வாடகை நாலாயிரம் ரூபாயாம். ம் நாலாயிரரூவான்னொடனே எங்கே இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்தாந்து இங்கே நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் லோடு இறக்கலை. எவ்வளோ வண்டி இருக்குது பார்த்துங்க, கும்பிட்டு வண்டி நிற்கிது. ரெண்டு மாதம், ஒரு மாதம், ஒன்றரை மாதம் நிற்கிது வண்டி. ம் குடோனுக்கு பதிலாக பிடிக்காம வண்டியை பிடிச்சி வச்சுருக்காங்க. ஆனால் லாஸ்ட்டில் என்ன ஆக போகுது, வாடகை தருவாங்களா என்னன்னு தெரியாது. மாதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருது ஆள் வாடகை. லாஸ்ட்டில் ஏமாற்றி தான் போக போகிறான் டிரான்ஸ்போர்ட்டுக்காரன். எல்லாம் ஒரே கம்பெனி டிரான்ஸ்போர்ட்டு, ஆனால் வண்டி மட்டும் வேறு வேறு வண்டி. இந்த இடம் வந்து ஆந்திராவில் திருப்பதியில் ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்குது கம்பெனி. எம்பிட்டு வண்டி நிற்க வச்சுருக்கான பாரு. டிரைவரு வீட்டுக்கு போனால் ஜாலி தான். ஓனருக்கு சம்பளம் வரப்போகுது, வண்டிக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாடகை கிடைக்க போகுது. அப்படி தான் இது. ஒரு வண்டி கர்நாடகா வண்டி பத்து வண்டி எடுத்தாந்து லோடு ஏற்றி விட்டு போனாங்க. ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் வரல. லாக் பண்ணது லாக் பண்ணது தான். பத்து வண்டியும் அப்படி லைனாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அவங்க என்னைக்கு இறக்க கூப்பிட்றாங்களோ அன்றைக்கி வருவாங்க போல. ஓ, எம்பிட்டு வண்டி கிடக்கு பாரு. டிரைவருக்கு டென்ஷனு கிடையாது. அது நிற்கிதுங்க, இரநூத்தம்பது வண்டிக்கு மேலே நிற்கிது.